எல்லாருக்கும் காலை வணக்கங்க. நம்ம திராட்சை பழம் செடி அடுத்து என்ன பண்ணுது, எப்படியெல்லாம் காய் விட்டுருக்கு, அடுத்து என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம பிஞ்சு விட்ட இடத்த ஏற்கனவே காமிச்சோம் இல்லைங்களா, அந்த பிஞ்சு தான் இது. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது இப்போது. ஆனால் இதை நான் மறைச்சி மறைச்சி வச்சுட்டுருக்கேங்க குரங்குக்கிட்ட. அது எத்தனை நாளைக்கு மறைக்க முடியுமோ தெரியாது. இது வந்துட்டு சின்னதாக பூ விடுறது, அடுத்ததாக இது வெடிக்கிறது. இந்த பூவிலேருந்து இதே மாதிரி வெடிச்சிருக்கும். அடுத்த ஸ்டேஜ் இந்த மாதிரி பிஞ்சாக விட்டுருக்கோம். இந்த பிஞ்சு வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். எவ்வளோ அழகாக நல்லா தெளிவாக தெரியுதுங்க பிஞ்சு நல்லா காய் விட்டுருக்கிறது. ஆனால் இந்த குரங்குங்கிட்ட தான் நான் எப்படி இதை காப்பாற்றி இதை எப்படி பழுக்க வைப்பேன் அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. இருந்தாலும் பார்ப்போம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதை விட்டு பார்ப்போம். செடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வச்சுருக்குங்க. நிறைய ஒவ்வொரு கணுவுக்கும் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக நிறைய பூ வச்சுருக்கு. எல்லாமே இந்த குரங்கு மட்டும் எதுவும் பண்ணாமல் இருந்தால் நல்லா பழுக்கும். பார்ப்போம், நம்ம திராட்சை பழம் செடியில் வைக்கிற காய் பழம்லாம் நமக்கு கிடைக்குதா இல்லை குரங்குக்கு கிடைக்குதா அப்படின்றத நம்ம கண்டினியூவாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம்.